வேண்டும் பசுமை, மாசில்லா கோவையை உருவாக்குவோம், மாசில்லா கோவையை உருவாக்குவோம். உலகம் வெப்பமயமாவதை தடுக்கவும், மாசில்லா கோவையை உருவாக்கவும், நெகிழி தவிர்த்து துணிப்பை ஏற்போம். ஏழை மகளிர் குடும்ப சுமையை போக்க, ஏழை மகளிர் குடும்ப சுமையை போக்க, வறுமை எனும் கொடுமை களைய, வறுமை எனும் கொடுமை களைய, வளர்ச்சி எனும் பாதையில் கொண்டு செல்ல, வளர்ச்சி எனும் பாதையில் கொண்டு செல்ல, உழைக்கும் மக்களின் திறன் மேம்பட, உழைக்கும் மக்களின் திறன் மேம்பட பயிற்சி அளிக்க உறுதியேற்போம். மீண்டும் துணிப்பை.
ஆண்களும் எப்படி பார்த்துக்கணும், அதாவது எதிர்பாலின பெண்களையும் ஆண்களையும், ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் என்ன மரியாதை கொடுக்கணும், என்ன விதமான நல்ல விஷயமா அவங்க கூட நடந்துக்கணுங்கிறத சின்ன வயசுல இருந்து அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வந்துடணும். கரெக்டுங்களா? அப்பதான் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி பெருசாகி இந்த மாதிரி ஒரு வக்கரமான புத்தி வந்து ஆண் மகளுக்கு கம்மியாகும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப நாளாவே மனசை வந்து ரொம்ப உறுத்திட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறந்த கருவில் இருந்து கல்லறை வரையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படி பிறந்த கருவறையிலிருந்து கல்லறை வரையிலுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கும் போது இப்படிப்பட்ட அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்குதுன்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த நன்னாளில எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து பெண்களுக்காகவும் பாதுகாப்பாகவும் ஆண்களும் இருக்கணும் பெண்களும் இருக்கணும். ஆண்களோட துணை இல்லாம பெண்கள் பாதுகாப்பா இருக்க முடியாது. ஆண்களும் ஹெல்ப் பண்ணும், பெண்களும் ஆண்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you so much.
காலையில நம்ம தளபதி சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு மகளிர் தினத்தை விழாதான், ஆனா அதை கொண்டாடணுமான்னு கேட்டிருக்காரு. அதை கொண்டாடணுமா அப்படின்னு நம்ம பார்த்து அவர் கேட்டிருக்காரு. அது ஏன்னா இன்னைக்கு மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. அதனால அதை நம்ம அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும்னு சொல்லி சில கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு. ஏன் இல்லைங்கிறத நம்ம சொல்றோம். அதாவது பாதுகாப்பு இருக்கு, சட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க மகளிருக்கு. ஆனா அதை வெளிக்கொண்டு வரதே இல்லை நம்ம அரசாங்கம். அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் பண்ணணுங்கிறாங்க. ஆனா அது என்னன்னா சட்டங்கள் வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திரைப்படத்துக்கு போனீங்கன்னா குடிக்கிறது தப்பு, சிகரெட் குடிக்கிறது தப்பு அப்படின்னு எல்லாம் போடுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இதுலயும் பெண்கள் இதை பத்தி தப்பா பண்ணா இந்த மாதிரி சட்டங்கள் இருக்கு, கடுமையான தண்டனை இருக்குன்னு எல்லாத்துக்கிட்டையும் அது வலியுறுத்தணும். எல்லா இதுலயும் அது வரணும். நீங்க குடிக்கிறதுக்கு, சிகரெட் குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து இது உடம்பு கெடுதுன்னு சொல்ற மாதிரி சட்டங்கள் கடுமையாக இருந்தா தான் அவங்க பண்றதுக்கு அந்த இது தப்பு பண்றதுக்கு பயப்படுவாங்க. அதனால அந்த அரசாங்கம் வந்து அந்த சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்தை தெளிவுபடுத்தல மக்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் நம்ம எடுத்து பண்ணினாதான் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி அந்த மாதிரி நம்ம எல்லாரும் நம்ம கையில தான் இருக்குங்கிறது, நம்ம கையில இருக்கிறதை விட மக்கள் அவங்க தான் அந்த மாதிரி டிவியில இதெல்லாம் சொல்லணும். சட்டம் இருக்கு, சட்டத்தை வந்து ரொம்ப ரொம்ப இதா இருக்கு.